மயிலாடுதுறையை அடுத்த பட்டமங்கலம் பேச்சாவடி மேகனாப்பள்ளி சாலையை சேர்ந்தவர்தான் அன்பழகன். இவருடைய மனைவிதான் அறுபத்தி ஏழு வயதான மலர்கொடி. இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை வீட்டின் அருகே சாலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வந்துள்ளார். அந்த அடையாளம் தெரியாத நபர் மலர்கொடியை கடந்து செல்லும் போது திடீரென அவர் எதிர்பாராத சமயத்தில் மலர்கொடி கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்கச் செயினை பறித்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். தொடர்ந்து மலர்கொடி கூச்சலிட அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து மலர்கொடியை மீட்டு வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளனர். அதனையடுத்து இது தொடர்பாக மலர்கொடி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட மயிலாடுதுறை காவல்துறையினர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் இது தொடர்பான குற்றவாளியை கைது செய்ய மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தனிப்படையும் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உதவி ஆய்வாளரான இளையராஜாவின் தலைமையில் தனிப்படை போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறை திருமஞ்சன வீதியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவருடைய மகனான இருபத்தி ரெண்டு வயதான விஜயபாலன் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டதை காவல்துறையினர் உறுதி செய்தனர். பின்னர் விஜயபாலனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ஒன்பது சவரன் தங்க நகையை பறிமுதல் செய்தனர். மேலும் விஜயபாலன் கடந்த மார்ச் மாதம் செம்பனாங்கோயில் காவல் சரக எல்லைக்கு உட்பட்ட கீழையூர் பகுதியில் நான்கு சவரன் தாலி செயினை பறித்து சென்றதும் தெரியவந்தது. இன்ஜினியரிங் சிவில் பட்டதாரியான விஜயபாலன் ஆன்லைனில் ஆறு லட்சத்துக்கு மேல் கடன் வாங்கி செலவு செய்து வந்த நிலையில் அந்த கடனை அடைப்பதற்காக பைக்கை ஒன்றை வாங்கி அதில் நம்பர் பிளேட் பொருத்தாமல் பயன்படுத்தி வழிப்பறியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த சூழலில்தான் கடந்த பத்து நாட்களுக்கு முன்புதான் காதலித்து வந்த பெண் ஒருவரை திருமணம் செய்த விஜயபாலன் கையில் காசு இல்லாததால் மயிலாடுதுறையில் வழிப்பறியில் ஈடுபட்டு காதல் மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருந்த விஜயபாலனை தனிப்படை போலீசார் இரண்டு நாட்களில் மேற்கொண்டு விசாரணையின் அடிப்படையில் தட்டி தூக்கியுள்ளனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட விஜயபாலனை மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் திருப்பதி முன்னிலையில் தனி தனிப்படை போலீசார் ஒப்படைத்தனர். இரண்டு நாட்களில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி குற்றவாளியை திறன்பட கைது செய்த தனிப்படை போலீசாருக்கு டிஎஸ்பியான திருப்பதி பாராட்டு தெரிவித்தும் உள்ளார். பின்னர் குற்றவாளியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.